அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதியரசர் பி புகழேந்தி அவர்கள் வந்து ஒரு ஆகச்சிறந்த ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்புல என்னதான் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரொம்ப ஒரு வியப்பான ஒரு தீர்ப்பு தான், எல்லாரும் தெரிஞ்சுக்கிறக்கூடிய ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்புல அந்த நீதியரசர் பி புகழேந்தி அவர்கள் அடுக்கடுக்கான ஒரு கேள்விகளை வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பி புகழேந்தி அவர்கள்னா புகழேந்தி அவர்கள், ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள், எஸ் எம் சுப்பிரமணியன் அவர்கள், இளந்திரையன் அவர்கள், பி வேல்முருகன் அவர்கள், இந்த மாதிரி எல்லாருமே என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு அதிரடி தீர்ப்பு. கிருபாகரன் அவர்கள், ரெண்டாவது அந்த சத்யநாராயணன் அவர்கள், இவர்கள் எல்லாருமே ஒரு அதிரடி தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு பேர் போன ஒரு நீதியரசர்கள். இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏங்க அந்த மூணு பேருக்கு சேர்ந்து ஒரு ரெண்டு ஐ ஏ எஸ் அதிகாரி, ஒரு ஒருத்தர் கிருஷ்ணதாஸ் என்பவர் சேர்ந்து ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஊழல் வந்து சோசியல் ஆடிட் மூலம் நிரூபணமாயிருக்கு. ஆனா இந்த குற்றச்சாட்டுல இருந்து அந்த ஐ ஏ எஸ் அதிகாரிகள் எப்படி தப்பிச்சாங்க? உண்மையிலேயே ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் வந்து எந்த ஒரு குற்றச்சாட்டுக்கும் உட்படுவதே கிடையாது. அப்படியே இருந்தாலும் அவங்க எப்படியாச்சும் காப்பாற்றப்பட்டுறாங்க, காப்பாத்திடுறாங்க அவங்கள. ஆனா ஒரு துறை சார்ந்த ஒரு அமைச்சர்கள், எம்பி எம்எல்ஏ அமைச்சர்கள் என்ன பண்றாங்கன்னா, அதிக சொத்து குவிச்ச வழக்குல மாட்டிக்கிறாங்க, நீதிமன்றம் மூலம் தண்டனை பெறாங்க. ஆனால் அந்த துறைக்கு செயலாளராக இருக்கக்கூடிய அந்த ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மட்டும் எப்படி தப்பிச்சிருந்தாங்க? ஏன் அவங்களுக்கு தெரியாம தான் அந்த ஊழல் எல்லாம் நடக்குதா? அந்த ஐ அந்த எம்பி எம்எல்ஏக்கள் இந்த ஐ ஏ எஸ் அதிகாரிகள் தெரியாம தான் சொத்து சேர்க்கிறாங்களா? எப்படி இதுல சாத்தியமாகுது அப்படிங்கிறாரு. அதுக்கு தான் அவங்க ஐ ஏ எஸ் படிக்கிறாங்க. ஊழல்களை தெரியாம செய்வதற்கு தான் ஐ ஏ எஸ், அதான் அந்த ஐ ஏ எஸ் மூளை அப்படின்னு அவர் சில அடுக்கடுக்கான ஒரு கேள்விகள் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. இது என்ன வழக்கு அப்படின்றதை நம்ம விரிவா பார்ப்போம். இந்த பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு ஒரு பதிவேடுகள் கொள்முதல் பண்றாங்க. அந்த பதிவேடுகள் கொள்முதல் செய்யும் போது இரண்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் வந்து அதுல பதவியில இருக்கிறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா காமராஜ் அவர்களும் வள்ளலார் அவர்களும். சூப்பர் பேரு, பேரை கேட்டாலே அதிருது. காமராஜ் அவர்களும் வள்ளலார் அவர்களும். அதுல அந்த பால் அந்த பால்வளத்துறை கூடுதல் கமிஷனராக கிறிஸ்துதாஸ் அவர்கள் என்பவர் அதுல இருக்கிறார். இதுல என்ன, கிறிஸ்துதாஸ் என்பவர் மீது மட்டும் அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, ஏங்க நாங்க எல்லாரும் கூட்டு கலவாணிங்க, எல்லாரும் சேர்ந்தாங்க நாங்க பண்ணியிருக்கிறோம், மற்றவர்களெல்லாம் காப்பாற்றப்பட்டாங்க, நான் மட்டும் மாட்டிக்கிட்டேன், அதனால வந்து என்ன வந்து என்னை வந்து பலிகாடு ஆக்கிட்டாங்க, அதனால நான் வந்து ஓய்வு பெற போறேன், என்னை வந்து நிம்மதியான முறையில ஓய்வு பெற வைங்க, எனக்கான பண பலன்கள் ஓய்வு பெறும்போது கிடைக்கக்கூடிய பண பலன்களை எனக்கு நல்ல முறையில கொடுத்து என்னை வழி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அந்த கிருஷ்ணதாஸ் என்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் நெய்யூரை சேர்ந்த அந்த கிறிஸ்துதாஸ் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கூட்டுறவு சங்க மூத்த ஆய்வாளராக பணியில சேர்றாரு. நல்லா கேட்டுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கூட்டுறவு சங்க மூத்த ஆய்வாளராக பணியில சேர்றாரு. சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக பதவி உயர்வு பெற்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பால்வளத்துறை கூடுதல் கமிஷனராக வந்து பொறுப்புல இருக்கிறார். அந்த நேரத்துலதான் இந்த ஊழல் நடத்தப்படுது. அப்ப அந்த பால்வளத்துறை அதோடைய உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு பதிவேடுகள் கொள்முதல் செய்வது தொடர்பாக வந்து ஒண்ணு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தணிக்கை நடத்தப்பட்டதுல ஒரு தணிக்கை அறிக்கையில வந்து கிடைச்சிருக்கு. இதனால் இந்த கிறிஸ்துதாஸ் என்பவர் மூலமாக ஒண்ணு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி இழப்பு ஏற்பட்டிருக்கு இந்த பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு அப்படின்னு சொல்லி அது வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அப்போதைய இயக்குனர் இருந்த காமராஜ் மற்றும் கமிஷனராக இருந்த வள்ளலார் மற்றும் கிறிஸ்துதாஸ் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்யப்பட்டது. உடனே அந்த நேரத்துல அந்த கிறிஸ்துதாஸ் என்பவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். பரிந்துரை எத்தனை பேர் மேல, அந்த மூணு பேர் மேலேயும் பரிந்துரை செய்யப்பட்டது. அப்போதைய இருந்த கமிஷனராக இயக்குனராக இருந்தவர் மீதும் கமிஷனராக இருந்தவர் மீதும் இந்த கிறிஸ்துதாஸ் என்பவர் மீதும் அந்த பரிந்துரை செஞ்சாங்க. அதாவது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் பாதிக்கப்பட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த கிறிஸ்துதாஸ் என்பவர் மட்டும்தான். மத்த ரெண்டு பேருமே தப்பிச்சிட்டாங்க. எப்படி தப்பிச்சாங்க என்பதுதான் இந்த வழக்குல வந்து அந்த புகழேந்தி அவர்களுக்கு எனக்கே இதுல புரியலைங்க. நான் இத்தனை வருஷமா வந்து ஆஹ் வழக்கு நடத்தக்கூடிய ஒரு வழக்கறிஞரா இருந்திருக்கேன், இத்தனை வருஷமா நான் நீதிபதியா இருந்திருக்கேன். ஆனா இது வந்து எப்படித்தான் இந்த ஐ ஏ எஸ் அதிகாரி தப்பிக்க தப்பிக்கிறாங்க இந்த மாதிரி ஊழல் குற்றச்சாட்டுல இருந்து என்பதை புரிஞ்சுக்கிறவே முடியல. எனக்கு மிக ஒரு குதர்க்கமா இருக்கு, புரிதல் இல்லாம இருக்கு அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு இந்த வழக்குல. என்ன அப்படின்னா அந்த சஸ்பெண்ட் செய்யத்தை எதிர்த்து அந்த கிறிஸ்தராஸ் என்பவர் வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. என்னுடைய பண பலன்களை கொடுங்க, என்ன அமைதியான முறையில ஓய்வு பெற சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. இந்த மனுதாரர் தரப்பு வாதத்தை கேட்ட அந்த நீதியரசர் புகழேந்தி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்போதைய இயக்குனராக இருந்த காமராஜ் மற்றும் கமிஷனராக இருந்த வள்ளலார் மீதும் நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை செய்யறாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை பாரபட்சம் இல்லாமல் நீங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு. ஆனால் அதுல ஒன்று என்ன சொல்லப்படுது அப்படின்னா, காமராஜ் மற்றும் வள்ளலார் மீது நடவடிக்கையை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பொதுத்துறை சிறப்பு ஏ பிரிவின் கீழ் கடிதம் மூலம் அரசு கைவிட்டிருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க, அரசு ரெண்டு பேரும் மேலே சார்ஜ் பண்ண சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்திருக்கு. ஆனால் அவங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த தலைமைச் செயலாளர் வந்து ஒரு கடிதம் மூலம் அவங்களுக்கு சிறப்பு பிரிவு ஏ பிரிவின் கீழ் ரெண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய சார்ஜை வந்து வேண்டாம்னு சொல்லி அரசு கைவிட்டிருக்கு. மனுதாரர் இரண்டாம் நிலை அதிகாரி, அதாவது இந்த இவருக்கா கிறிஸ்துதாஸ் என்பவர் வந்து இரண்டாம் நிலை அதிகாரி தான். ஆனா கூட்டுறவு சங்கங்கள் பதிவேடு வழங்குவதில் மனுதாரருக்கு எந்த தொடர்பும் இல்ல.
அந்த இயக்குனர் மற்றும் கமிஷனர் என்ன உத்தரவு போட்டாங்களோ அதைத்தான் இவர் செயல்படுத்தினாரு. நல்லா கேட்டுக்கோங்க. உத்தரவு போட்டது யாரு அப்படின்னா ஐ ஏ எஸ் அதிகாரியாக இருந்த இயக்குனர் மற்றும் கமிஷனராக இருந்த காமராஜ் அவர்களும் வள்ளலார் அவர்கள் தான் உத்தரவு போட்டிருக்காங்க. அதை என்னுடைய கட்சிக்காரர் என்னுடைய வாதி வந்து என்ன பண்ணிருக்காரு, செயல்படுத்திருக்காரு, அவ்வளவுதான். இதுல ஒண்ணு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி நஷ்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா எப்படி என்னுடைய வாதிக்கு மட்டும் என்னுடைய மனுதாரருக்கு மட்டும் பங்கா இருக்க முடியும்? பங்கு போயிருந்தா எல்லாத்துக்கும் தானே போயிருக்கணும். அதனால எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வாங்க. அந்த வடிவேலு கதை மாதிரிதான், வாங்க வாங்க எல்லாரும் அப்படின்ற மாதிரி இவர் எல்லாத்தையும் உள்ள இழுத்துட்டாரு. இழுத்த உடனே இந்த வழக்கை விசாரணை செய்த நீதியரசர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பால் கூட்டுறவு சங்கங்கள் பதிவேடு வழங்கியதில் வாங்கியதுல முறைகேடு நடந்துள்ளது, அது உண்மைதான். இவ்வழக்கில் அதிக அரசு அதிகாரியான ஐ ஏ எஸ் அதிகாரிகளான காமராஜ் அவர்கள் வள்ளலார் அவர்களும் எதிராக பொதுத்துறையில் ஒரு தனி நடவடிக்கை துவங்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது, அப்போதைய தலைமைச் செயலாளரால இந்த வழக்கு வந்து முடிச்சு வச்சுக்கப்பட்டிருக்கு. அவங்க மீது நடவடிக்கை எடுக்காம அவங்கள தப்பிக்க வச்சிருக்கிறாங்க. அதற்கு அவர்கள் அளித்த காரணங்களை வந்து இந்த நீதிமன்றத்தால் புரிஞ்சு கொள்ள முடியல. அந்த காரணம் ரொம்ப வியப்பா இருக்கு. உண்மையிலே இப்படியெல்லாம் ஒரு காரணத்தை மேற்கோள் காட்டி ஒருத்தங்க மேல இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை நீக்க முடியுமா என்பது எங்களால ஏற்றுக்கிறவே முடியல. நானும் எட்டு ஆண்டுகள் சட்டத்துறையில அதிகாரியாக இருந்திருக்கேன். ரெண்டாவது ஆறு ஆண்டுகள் நீதிபதியாக நான் பணியாற்றி இருக்கிறேன், பணியாற்றி வாரேன். இந்த பல வழக்குகளை ஐ ஏ எஸ் அதிகாரிகளுக்கு எதிராக தொடரக்கூடிய நடவடிக்கைகளை கைவிடப்பட்டதை நான் கண்டிக்கிறேன், வன்மையாக நான் கண்டிக்கிறேன். அதே நேரத்தில் மற்ற அதிகாரிகள் மீது நடவடிக்கை தொடர அனுமதிக்கப்பட்டுள்ளன. அதாவது மேல இருக்கிறவங்க நீங்க தப்பிச்சிருந்தீங்க, கீழே இருக்கக்கூடிய அதை நீங்க சொல்லக்கூடிய பின்பற்றக்கூடிய நபர்கள் மாட்டிக்கிறாங்க. ஊழல் செய்த அமைச்சர்கள் மீது வருவாய்க்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்குகள் பதியப்படுது. இது அவர் சொன்னதுதான், நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி அவர் அதான் சொல்றாரு. ஆனால் துறைகளுக்கு தலைமை வகிக்கக்கூடிய அந்த தவறு செய்த ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. மிகுந்த இது ஒரு கவலை அளிக்கிறது. உண்மையிலேயே அந்த அந்த எம்பி எம்எல்ஏக்கள் அந்த அமைச்சர்கள் மாட்டிக்கிறாங்க. எங்கேயாவது ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரி மாற்றாரா அப்படின்னா மாற்றுவதில்லை, அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை. ஏன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி மாறும், காட்சிகளும் மாறும். ஆனா அந்த ஐ ஏ எஸ் அதிகாரிகள் அப்ப யாரு மினிஸ்டரா வராங்க, எப்ப யாரு வந்து அமைச்சரா வராங்க, அவங்க கூட இவங்க சேர்ந்துக்கிடுவாங்க. அப்ப எதிராக இருக்கிறவங்க போட்டு கொடுத்துருவாங்க. இப்படித்தான் புரிஞ்சுக்கிறணும். போட்டு கொடுத்துட்டு இவர் எங்கெல்லாம் சொத்து சேர்க்கா மாட்டி விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அப்ப துணைத் தலைவரின் துணையின்றி எந்த முறைகேடும் நடத்த முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதோடைய அந்த ஐ ஏ எஸ் அதிகாரி அவங்களுடைய உறுதுணை இல்லாமல் துணையின்றி எந்த முறைகேடும் நடக்காது. நிறுவன தலைமை பொறுப்பில் சரியான நபர் இருந்தால் அவர்களின் துறையில் எந்த ஊழலும் இருக்காது. அப்ப மேல இருக்கக்கூடிய அந்த ஐ ஏ எஸ் அதிகாரிகள் சரியான நபராக நேர்மையான நபராக இருக்கணும். அப்படி நீங்க இருக்கும் பட்சத்துல அந்த துறையில எந்த விதமான ஒரு ஊழல்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறார். தவறு செய்த ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரி கூட தண்டிக்கப்படுவதில்லை.
எங்கேயாச்சும் ஒருத்தர் மீது சார்ஜ் ஃபைல் பண்ணிருக்கிறாங்க, இல்ல பணியை விட்டு தூக்கி இருக்கிறாங்க அப்படின்னு, இல்ல சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, ஏதாச்சும் ஒண்ண காட்டுங்களேன். அப்படி எது மீது நடத்த அப்படி ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் தண்டிக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாரு. தள்ளுபடி பண்ணிட்டு என்ன தீர்ப்பு சொல்றாரு அப்படின்னா, மனுதாரருக்கு எதிராக ஏற்கனவே நீங்க ஒழுங்கு நடவடிக்கையை நீங்க வந்து எடுத்திருக்கிறீங்க, அந்த ஒழுங்கு நடவடிக்கையை இந்த தீர்ப்பு கிடைக்கப்பட்ட மூன்று மாதங்களுக்குள் நீங்க முடிக்கணும். அவரை சஸ்பெண்ட் பண்றதா, இல்ல அவரை வந்து டிஸ்மிஸ் பண்றதா, இல்ல அவரை வந்து நல்ல முறையில ஓய்வு பண்ண வைப்பதா என்பதை நீங்க ஒரு தீர்க்கமான முடிவெடுங்க. அதோடு மட்டுமல்ல, குற்றச்சாட்டுக்கு முகாந்திரம் இருக்கு. இதுல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கான முகாந்திரங்களும் ஆதாரங்களும் இருப்பதால் ஐஏஎஸ் அதிகாரிகளான அந்த காமராஜ் மற்றும் வள்ளலார் மற்றும் மனுதாரர் மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். சட்டப்படி அடுத்த கட்ட மேல் நடவடிக்கையை சென்னை லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குனர் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி தெளிவான ஒரு தீர்ப்பை இதுல புகழேந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கதுதான். அதுக்கப்புறம் சொன்னார், இவ்விவகாரத்தில் முறைகேடு ஐஏஎஸ் அதிகாரிகள் விடுவிக்கப்பட்ட விதம் குறித்து விசாரித்து உரிய நடவடிக்கையை மத்திய அரசின் ஊழல் கண்காணிப்பு கமிஷனர் மேற்கொள்ளணும். நீங்க இப்ப விடுவிச்சிருக்காங்கல்ல, இதை நீங்க மாநில அரசு ஒண்ணும் பண்ண வேண்டாம், ஏன்னா உங்க கையில தானே இருக்கு. அதை வந்து அந்த தலைமைச் செயலாளர் தானே அவங்களை விடுவிச்சிருக்காங்க. அதனால் மத்திய அரசின் ஊழல் கண்காணிப்பு கமிஷனர் அதை மேற்கொள்ளணும். இந்த ஊழலுக்கு எதிராக சகிப்புத்தன்மை இல்லாத அரசின் கொள்கை நிலையை வந்து உறுதிப்படுத்தணும். ஊழலே இல்லாத ஒரு அரசு நடக்குன்னு சொல்லி நீங்க கட்டாயமாக அதை உறுதிப்படுத்தினா தான் ஊழல் எந்த விதத்திலையும் நடக்காது. மக்கள் அவங்களுடைய வேலைகளை சரியாக செய்வாங்க. அரசு அலுவலருக்கு மீது ஒரு பயம் வரும். அப்ப இதுல என்ன சொல்லணும் அப்படின்னா, தண்டனைகள் அதிகமாக்கப்படும் பட்சத்தில் குற்றங்கள் குறையும் அப்படிங்கிறாங்க. ரெண்டு விஷயம் இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு, ஏற்கனவே அந்த கிருஷ்ணதாஸ் மேல நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்க, அதை மூன்று மாதத்துக்குள்ள முடிச்சிருங்க. இரண்டாவதாக, இந்த ஊழல் குற்றச்சாட்டில் ஈடுபட்ட அந்த ஐஏஎஸ் அதிகாரியான காமராஜ் அவர்கள் மீதும் வள்ளலார் மீதும் உடனடியாக குற்றவியல் வழக்கு நீங்க பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சொல்லுது. ரெண்டாவது, இவங்க ஏற்கனவே விடுவிக்கப்பட்டிருக்காங்க, எப்படி விடுவிக்கப்பட்டாங்க என்பதை அந்த மத்திய அரசின் ஊழல் கண்காணிப்பு கமிஷனர் வந்து நீங்க விசாரணை நடத்துங்கன்னு சொல்லி இந்த வழக்கை வந்து முடிச்சு வச்சிருக்காங்க. உண்மையிலே இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு வழக்கு தான், நல்ல வழக்கு. இதுபோல் இன்று ஒரு மீண்டும் ஒரு வழக்குல நம்ம சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.